Popular Tamil news நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கடத்தூரில் RKN Karupatti coffee. இப்போ நம்ம வந்து இங்கே சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் chicken rice, gobi Manchurian, burger, French fry எல்லாம் செஞ்சுருக்காங்க. வாங்க நம்ம இன்னும் என்னென்ன செய்கிறாங்கன்னு மேனேஜர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரைஸில் பண்ணியிருக்காங்க. சிக்கன் எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. டேஸ்ட் வைஸ் எல்லாமே பக்கா.
நம்ம கடத்தூரை சூஸ் பண்ணோன்னா இது ஒரு லொக்கேஷன் தான், இங்கே ட்ரை பண்ணுவோம், இந்த மக்களுக்கு புது விதமான ஃபுட்டு கொடுப்போம், அவங்களோட ஃபீட்பேக் என்னன்னு கேட்போம் அப்படின்றதான் என்னோட இது.
கடத்தூரில் இந்த மாதிரி தரமாக பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே ஆர்கேஎன்ல நல்லா தரமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. வணக்கம் சார், உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட நேம் பரத், மேனேஜராக நான் இங்கே கடையில் ஒர்க் பண்ணுறேன். RKN கருப்பட்டின்றது எங்களோட ஷாப்போட நேம். ஷாப்போட ஓனர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தியாகராஜன் அவரோட நேமு.
நீங்கள் இங்கே எந்தெந்த மாதிரியான ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்பெஷல் பாஸ்மதி ரைஸில் சிக்கன் பிரியாணி பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா gobi Manchurian, chicken noodles, chicken rice, burger, French fries இதெல்லாம் நம்ம மேக் பண்ணுறோம். Mojitos, fresh juice, ice creams இதெல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒவ்வொரு உணவகத்துலேயும் ஒவ்வொன்று ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம RKN கா கருப்பட்டி காஃபியில் என்ன ஸ்பெஷல்?
நம்ம RKN கருப்பட்டியிலன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸியான நம்ம பாஸ்மதி பிரியாணி தான் இப்போது நம்ம இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து எந்த ஒரு ப்ரிசர்வ்ஸ் இல்லாமல், எந்த ஒரு கலர்ஸ் இல்லாமல் நேச்சராக எப்படி குவாலிட்டியாக கொடுக்கணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். மக்களுக்கு நல்ல தரமான சாப்பாடு கொடுக்கணும், குறைஞ்ச பட்ஜெட்டில், குறைஞ்ச விலையில். அதுதான் எங்களோட முன்னோக்கமாகவே இருக்குது. இப்போ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் கூட buy one get one biryani கொடுத்துருந்தோம். பட் நல்ல மூமெண்ட் தான் இருந்தது. இதுக்கு மேலேயும் நான் வந்து மக்கள் இதே சப்போர்ட் எங்களுக்கு தரணும்னு நான் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். இதே வரவேற்பு இந்த கடத்தூரில் வந்து எனக்கு இந்த வரவேற்பு கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக கடத்தூர் மக்களை வந்து சப்போர்ட் பண்ணணும். யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், ஸ்டூ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
மூணு நாளாக ஆஃபர் கொடுத்துன்னு சொன்னீங்க, மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க?
கடை பேர் பார்த்தீங்கன்னா RKN கருப்பட்டி. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்த ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பர் பக்காவாக இருக்குது. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருக்காங்க. சிக்கன் எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. டேஸ்ட் வைஸ் எல்லாமே பக்கா. நீங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் வந்து பொம்மிடி மெயின் ரோடு, கூட்டுறவு பேங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. கரு RKN கருப்பட்டி கடை நேம். எல்லோரும் வாங்க.
பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருக்காங்க. எக் ஒன்று எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க. டேஸ்ட் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது, ஸ்பைசியாக இருக்குது. அதே மாதிரி பீசஸும் நல்லா குக் ஆகி மசாலா எல்லாமே அதில் இறங்கியிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். RKN கருப்பட்டிக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
பாஸ்மதி ரைஸில் பிரியாணி பண்ணுறாங்க. அதனால் வந்து எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே கருப்பட்டி இதாம்மா.
எனக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. பிரியாணி பீஸ் எல்லாமே லெக் பீஸ் போடுறாங்க, சூப்பராக இருக்குது. வந்து எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. இதே சப்போர்ட் தான் வேணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த ஆஃபர் முடிஞ்ச உடனே வராமல் இருக்கிறதுலாம் வேண்டாம். நாங்கள் நல்ல குவாலிட்டியான பிரியாணி கொடுக்குறோம், குவாலிட்டியான ஃபுட்டு கொடுக்குறோம். குவாலிட்டி தான் நம்மக்கிட்ட, குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே இருக்கும்.
டேஸ்ட்டுக்காக ரசாயன பொருட்கள் எது கலக்கிற மாதிரி கலக்குறீங்களா?
அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் பண்ணுறதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு, தரமான ஃபுட்டு கொடுக்கணும் தான் எங்களோட குறிக்கோளே.
RKN கருப்பட்டி காப்பியில் இப்போ என்ன புது புதுசாக ப்ரொவைட் பண்ணுறீங்க?
புதுசான கிடையாது, எல்லோரும் கொடுக்குற மாதிரி தான். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, கருப்பட்டி பால், கருப்பட்டி டீ, கருப்பட்டி காஃபி, சுக்கு பால், அப்புறம் வந்து lemon tea, lemon with honey, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸஸ் கிடைக்கும். பிரியாணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பாஸ்மதி அரிசியில் பிரியாணி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா chicken rice, egg rice, chicken noodles, egg noodles, gobi Manchurian, இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் மொஜித்தோஸ், இந்த மாதிரி மொஜித்தோஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி மொஜித்தோஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
மற்ற கடைக்கும் நம்ம கடைக்கும் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குது?
நம்ம கடையில் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ரீசனபிள் ப்ரைஸ் தான்.
RKN கருப்பட்டினாவே பிரியாணி தான் ஸ்பெஷலுன்னு சொல்கிறீங்க. பிரியாணியை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணி பாஸ்மதி அரிசியில் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா கடையிலும் ரெகுலர் எக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி அந்த ரோஸ்டட் எக்கு கொடுக்குறோம். ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பீஸு அவங்க வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக சாப்பிடணும். அவங்க கொடுக்குற ஒர்த் ஆஃப் மணிக்கு நாங்கள் வந்து பே பண்ணுவோம். கண்டிப்பாக எங்களோட ஃபுட்டு வந்து அந்தளவுக்கு தரமாகவும் இருக்கும். எந்த ஒரு கலர்ஸ் போடுறது கிடையாது, அந்த அஜினோமோட்டோஸ் போடுறது கிடையாது. அந்த பிரச்சனைலாம் நம்ம கடையில் வராதுங்க. நல்லா குவாலிட்டியான நம்ம ஃபுட்டு பண்ணணுன்றது தான் எங்களோட எய்மே. ஓகே, நம்ம சாப்பிட்டே பேசலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணிலேருந்து ஆரம்பிப்போம். நம்ம ஸ்பெஷல் இல்லையா? நம்மளோட பீஸ் டேஸ்ட் பண்ணுங்கள். பீஸ் எப்படி குக் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள்.
பீஸ் எல்லாம் நல்லா குக் ஆகி நல்லா ஜூஸியாக இருக்குது. மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டில் இருக்குது. சாப்பாடும் நல்லா சூப்பராகவே இருக்குது.
ரொம்ப thanks. Gobi Manchurian try பண்ணுறீங்களா?
ஆ, ட்ரை பண்ணலாம். பிரியாணி மஞ்சூரியன் ரெண்டுமே நல்லா இருந்தது. அடுத்தது நான் சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்லான்னு இருக்கேன்.
கண்டிப்பாக சாப்பிடுங்க. வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக ஆரம்பிச்சிருக்கு, ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் ஆச்சு ஸ்டார்ட் ஆகி. நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன், எண்டிங்லேயும் சொல்கிறேன். எங்களுக்கு என்ன சொல்கிறதுனா காஸ்டிங் ஏறுதோ இறங்குதோ பரவாயில்ல, எங்களுக்கு இப்போது இப்போதைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸு ரீசனபிளாக கொடுக்கணும், மக்களுக்கு நம்ம கொடுக்கணுன்றது தான் நம்மளோட கான்செப்ட்டுங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்லெட் வந்து இங்கே மட்டும் இல்லை, நாங்கள் வந்து நிறைய இடத்துல திறக்கணும்னு எங்களோட ஐடியா. மக்களோட சப்போர்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஆர்கேன் இருக்கும். சரி, சிக்கன் நூடுல்ஸ் எப்படி இருந்தது?
நல்லா சூப்பராகவே இருக்குது, காரசாரமாக. இந்த சிக்கன் நூடுல்ஸ் வந்து எந்தெந்த டைமில் கிடைக்கும்?
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து நம்ம வந்து லெவன் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பொம்மிடி மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பேங்க் ஆப்போசிட்லேயே நம்மளோட கடை லொக்கேட் ஆகிருக்கு.
மொஜித்தோ நல்ல டேஸ்ட்டில் இருக்குது. இது என்ன ஃப்ளேவர்?
இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளூ கராக்குன்ற ஒரு ஃப்ளேவரில் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ராபெரி, லெமன், ப்ளூபெர்ரி இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
மொஜித்தோவாகட்டும் பிரியாணி ஆகட்டும் எல்லாமே நல்லா டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் வந்து நல்லா டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக மேடம், இந்த டேஸ்ட் வந்து என்றைக்குமே மாறாது. அந்த டேஸ்ட்டும் மாறாது, குவாலிட்டியும் மாறாது, குவான்டிட்டியும் மாறாது. இதுதான் எங்களோட RKN கருப்பட்டியோட ஸ்பெஷலு. இப்போ கடத்தூரை சூஸ் பண்ணோன்னா இது ஒரு லொக்கேஷன் தான், இங்கே ட்ரை பண்ணுவோம், இந்த மக்களுக்கு புது விதமான ஃபுட்டு கொடுப்போம், அவங்களோட ஃபீட்பேக் என்னன்னு கேட்போம் அப்படின்றதான் என்னோட இது. நம்ம கடையில் சிக்கன் ரைஸ் நைன்ட்டி ருபீஸ் தான், burger chicken burger ninety rupees தான், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பர்கரு, அப்புறம் ஒரு கூல்ட்ரிங்க்ஸு, இதெல்லாம் சேர்த்துமே நம்ம கடையில் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். பாஸ்மதி ரைஸ் இதே பாஸ்மதி ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஒரு ஒரு போர்ஷன் நல்லா ஒரு ஆள் சாப்பிட்ணும், நல்லா திருப்தியாக சாப்பிட்ணும். நம்ம கடைக்கு வந்தாமே ஏன்னா நாங்கள் சீ பீஸ் கம்மியாக வச்சுக்கிறாங்க, ரைஸ் கம்மியாக வச்சுட்டாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவே வரக்கூடாது. எனக்கு அதுதான் முக்கியம். கஸ்டமரோட ஃபீட்பேக் தான் எங்களுக்கு வந்து மென்மேலும் நாங்கள் வந்து வளருவோம்.
கடத்தூரில் இந்த மாதிரி தரமாக பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே ஆர்கேஎன்ல நல்லா தரமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. RKN கருப்பட்டி காப்பியோட ஓனர் நேம்
அவரோட பேர் வந்து தியாகராஜன். அவர் என்னோடய ஃப்ரெண்டு தான். நாங்கள் எல்லாருமே சைல்ட்ஹுட் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ வந்து இப்போது புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஷாப்பு. கண்டிப்பாக வந்து இது ஒரே ஷாப், ஒரே நிறுவனமாக இருக்கக்கூடாது. மென்மேலும் நாங்கள் வந்து வளரணுன்றது மக்களோட ஆதரவு தான் எங்களுக்கு வேணும். கடத்தூரோட சப்போர்ட் மெயினாக எங்களுக்கு வேணும். அதே போல் இது ஒரே கடையோடு எங்கள் எங்களோட நிப்பாட்டுறது எங்களோட ஐடியா கிடையாது. கண்டிப்பாக எல்லாம் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறோமோ அந்தந்த ஊர்லலாம் மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட ஊர் இங்கே தான் பக்கத்தில், கடத்தூர்லேருந்து பக்கம் தான், கடகரள்ளின்னு சொல்லி ஊர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி கடத்தூரில் நம்ம ஒரு கடை ரன் பண்ணுவோம், இந்த நம்ம ஊர் நாங்கள் வந்து நினச்சிருந்தா நாங்கள் சிட்டியில் ஓப்பன் பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலுமே ஏன் கடத்தூரில் ஓப்பன் பண்ணோன்னா நம்ம ஊர், இந்த ஊருக்கு எங்கே நான் பிறந்த ஊருக்கு கண்டிப்பாக நான் வந்து என்னோடய மக்கள் சர்வீஸ் பண்ணணுன்றது ஒரு கான்செப்ட். அதை எடுத்து தான் நாங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சரி நாங்கள் சிட்டிலேருந்தே வரலையா வில்லேஜ்லேருந்து போவோம், வில்லேஜ் மக்களுக்கு எல்லாமே தெரியட்டும், எல்லாமே கிடைக்கட்டும்ன்றது தான் எங்களோட குறிக்கோளே.
டீ நல்லாவே சூப்பராகவே இருக்குது. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.